அப்போ மேச லக்னத்துக்கு ஆரம்பமே ஒரு செவ்வாய் தசையே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த செவ்வாய் தசை என்பது அவரே லக்னாதிபதி ஒன்று கூடியாகவும் அவரே அஷ்டமாதிபதியாகவும் வருவதால் நம்ம அந்த செவ்வாய் தசை முழுவதும் அவருக்கு ஒரு நன்மையை கொடுக்குமானா அதுதான் கிடையாது. எப்பவுமே ஒரு தசா புத்தி நடத்துதுன்னா ஒரு கிரகம் அது வாங்கியிருக்கக்கூடிய சாரம், சாரநாதனுக்கு அந்த தசா புத்தி நடத்தக்கூடிய கிரகமும் எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். சப்போஸ் சாரம் கொடுத்தவனும் தசாவை புத்தி நடத்தக்கூடிய கிரகமும் ஆறோ எட்டோ அந்த ஸ்தானத்தில் அமர்ந்து விட்டால் அது மிகவும் ஒரு மோசமான ஒரு பலனை தான் கொடுக்குது.
நம்ம கும்மிடிப்பூண்டி Saravanan அவர்கள் நம்முடைய மாணவர், அவர் தான் இன்றைக்கி வந்து முதல் பேச்சாளராக தன்னுடைய பேச்சுடைய பயணத்தை துவங்க துவங்குறார். ஏற்கனவே பயணம் துவங்கிட்டார், இன்றைய பயணம். அப்போ இன்றைக்கி அவர் பேசக்கூடிய ஒரு தலைப்பு என்ன அப்படின்னா, எப்படியா இருந்தாலும் மேச லக்னத்திலிருந்து பன்னெண்டு லக்னத்தில் ஏதாச்சும் ஒரு லக்னத்தில் தான் நம்ம பிறந்திருக்கணும். இப்படி பன்னெண்டு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த திசை வந்தால் அவர்களுக்கு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு அழகான அற்புதமான ஒரு பதிவு தான் இன்றைக்கி அவர் பண்ணுறாரு. Saravanan அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்று அவருடைய பேச்சை துவங்குமாறு நம்ம அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் சரவணபவ. திருச்செந்தூர் முருகப்பெருமானின் ஆசையோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி மற்றும் எனது தாய் தந்தையையும் எனது குருநாதர் அஸ்ட்ரோ வாஸ்து சாம்ராட் திரு பரணி பாரதி ஐயா அவர்களையும் வணங்கி நமது முப்பத்தி எட்டாவது மாத கருத்தரங்கத்துக்கு வருகை புரிந்திருக்கும் உங்கள் அனைவரையும் உங்கள் அனைவருக்கும் மற்றும் நமது கருத்தரங்கத்தில் பேச வருகை புரிந்திருக்கும் ஜோதிட ஆசான்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை ஆரம்பிக்கிறேன். அதாவது பனிரெண்டு லக்னங்களுக்கு யோகங்களை கொடுக்கக்கூடிய தசா புத்தி தசா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போது மேசம் முதற்கொண்டு மீனம் வரைய உள்ள பனிரெண்டு லக்னங்களுக்கும் யோகத்தை கொடுக்கக்கூடிய தசா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காலபுருஷ தத்துவப்படி முதல் லக்னமான மேசத்திலிருந்தே நம்ம பார்ப்போம். மேச லக்னத்திற்கு யோகத்தை குடிக்கக்கூடிய தசா என்னன்னு சொல்லணும்னா, பொதுவாக நம்ம சொல்லுவோம் யோகத்தை குடிக்கிற தசானா ஒரு லக்னத்துக்கு யோகத்தை குடிக்கக்கூடிய தசா ஒன்று ஐந்து ஒன்பதுன்னு சொல்லுவோம். நம்ம திரிகோணாதிபதி தசா வந்தால் இப்போ நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். அப்போ அந்த வகையில் மேசத்துக்கு ஒரு யோகத்தை குடிக்கக்கூடிய தசா என்னன்னு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியாகிய செவ்வாய் தசையை சொல்லலாம். அடுத்தபடியாக ஐந்தாம் அதிபதி பஞ்சமாதிபதியாகிய சூரிய தசையை சொல்லலாம். அடுத்தபடியாக ஒன்பதாம் பாகிஸ்தானாதிபதியாகிய குரு தசாவை ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இது வந்து காமனான ஒரு இதுதான். அதுக்கு அடுத்தபடியாக ரிஷப லக்னத்துக்கு நல்ல யோகத்தை கூடியக்கூடிய தசா அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப லக்னத்துக்கு யோகத்தை கூடிய தசா வந்து புதன் தசா. அடுத்தபடியாக சுக்கிர தசா, புதன் தசா, சனி தசா, இந்த தசாக்கள்லாம் வந்து நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல் சொல்லுவோம். அடுத்தபடியாக மிதுன லக்னத்துக்கு யோகத்தை கூடிய தசா என்னென்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர தசா, புதன் தசா, சுக்கிர தசா, சனி தசா ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தபடியாக கடக லக்னத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய தசா என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த லக்னாதிபதியாகிய சந்திர தசா, செவ்வாய் தசா, குரு தசா ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தபடியாக சிம்ம லக்னத்துக்கு நம்ம எந்த தசை யோகத்தை கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா சூரிய தசை, குரு தசை, செவ்வாய் தசை நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கன்னி லக்னத்துக்கு எந்த தசை நம்மளுக்கு யோகத்தை கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த லக்னாதிபதியாகிய புதன் தசா புதன் தசா சனி தசா, சுக்கிர தசா ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தபடியாக சுக்கிர தசை, சுக்கிரில் அந்த துலா லக்னத்துக்கு எந்த தசை யோகத்தை கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த லக்னாதிபதியாகிய சுக்கிரனுடைய தசா வந்தால் யோகத்தை கொடுக்கும். திரிகோணாதிபதியாக அந்த சனி தசா நல்ல யோகத்தை கொடுக்கும். அடுத்தபடியாக புதன் தசையை நம்மளுக்கு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தபடியாக விருச்சிக லக்னத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய தசா என்னன்னு பார்த்தீங்கன்னா அதே லக்னபதியாகிய அந்த செவ்வாயுடைய தசா, அடுத்து குரு தசை, அடுத்து சந்திர தசையை சொல்லலாம். நல்ல யோகத்தை கொடுக்கும். சூரிய தசை நம்மளுக்கு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் விருச்சிக லக்னத்துக்கு. அடுத்தபடியாக தனுசு லக்னத்துக்கு அந்த லக்னாதிபதியாக குரு தசை நல்ல யோகத்தை கொடுக்கும், செவ்வாய் தசை யோகத்தை கொடுக்கும், சூரிய தசை நம்ம யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தபடியாக அது மகர லக்னத்துக்கு அந்த லக்னாதிபதியாகிய சனி தசை யோகத்தை கொடுக்கும், புதன் தசை, சுக்கிர தசை ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்த போல் கும்ப லக்னத்துக்கும் அதே போல் அந்த லக்னாதிபதியாக சனியுடைய தசை, புதனுடைய தசை, சுக்கிரனுடைய தசை ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதற்கு அடுத்தபடியாக உள்ள மீன லக்னத்துக்கு லக்னாதிபதியாகிய குரு தசையையும் சந்திர தசையும் செவ்வாய் தசையும் ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது பொதுவான ஒரு காமனான கருத்து. அப்போ மேச லக்னத்துக்கு ஆரம்பமே ஒரு செவ்வாய் தசையே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த செவ்வாய் தசை என்பது அவரே லக்னாதிபதி ஒன்று கூடியாகவும் அவரே அஷ்டமாதிபதியாகவும் வருவதால் நம்ம அந்த செவ்வாய் தசை முழுவதும் அவருக்கு ஒரு நன்மையை கொடுக்குமானா அதுதான் கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவரே கா லக்னாதிபதியாகவும் அவரே அஷ்டமதியாக அஷ்டமாதிபதியாகவும் வருவதால் அப்போது ஒரு தசையில் இரண்டு ஆதிபத்தியம், ஒன்று கூடிய முறை எட்டு கூடிய ஆதிபத்தியம் வந்துடுச்சுன்னா முதல் எதை கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா முதல் ஆதிபத்தியம் தான் வேலை செய்யும். அதாவது செவ்வாய் தசையானது ஒரு ஏழு வருடங்கள் வைத்துக்கொள்வோம். அந்த ஏழு வருடங்களில் முதல் ஆதிபத்தியம் தான் வேலை செய்யும். அந்த மூன்றரை வருடங்கள் வந்து ஒன்றாம் லக்னாதிபதியுடைய பலனையும், அடுத்து வர மூன்றரை வருடங்கள் எட்டாம் அதிபதி எட்டாம் அதிபதியாகி அஷ்டம அந்த எட்டாம் இடத்தினுடைய பலனையும் தான் அவர் அந்த ஜாதகர் கொடுப்ப அந்த தசையானது கொடுக்கும். அப்போது அந்த செவ்வாய் திசையில் அவங்க வந்து ஒரு நல்ல பலனை முழுமையாக கொடுக்குமான்னா அதுதான் கிடையாது. லக்னாதிபதியும் அவரே, எட்டாம் அதிபதியும் அவரே வருவதால் கலந்து இப்படி பலன் கொடுப்பதால் அப்போ நம்ம அந்த தசையானது வந்து ஒரு இந்த எடுத்த அந்த மூன்றரை வருஷம் ஆரம்ப காலத்தில் வந்து நம்ம நற்பலனையும் அடுத்து வர மூன்றரை வருஷம் தீய பலனையும் கொடுக்கும்போது நம்ம அதை பார்த்து நம்ம சுதாரணமாக இருந்து செயல்படணும். எந்த ஒரு ஒரு தொழிலாக இருக்கட்டும், ஒரு ஏதாச்சும் நம்ம பண்ணுறதுனா கூட அப்போ நம்ம பார்த்து சூதானமாக தான் ஒரு செயல்படணும். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம ஒரு ரிஷப லக்னம் வச்சுங்களேன். ரிஷப லக்னமே ரிஷப லக்னத்துக்கு எடுத்தபடியாக சுக்கிர தசையே வருதுன்னு வச்சுக்கோம். ஒரு பேச்சுக்கு தான் நம்ம சொல்கிறோம். இதை தசைன்றது ஒரு மாறி எந்த தசையானாலும் வரலாம். நம்ம லக்னாதிபதின்றதுனால வந்து அதே நம்ம எடுத்து பேசுகிறோம். இப்போ சுக்கிரத ரிஷப லக்னத்துக்கு சுக்கிர தசையே வருதுன்னு வச்சுப்போம். அப்போ அவரே லக்னாதிபதியாகவும் அவரே ஆறாம் அதிபதியாகவும் ரோகாதிபதியாகவும் வருவதால் அந்த சுக்கிர தசை என்பது இருபது வருடங்கள். அப்போது நம்மளுக்கு எந்த அவர் ஆதிபத்தியம் வந்து முதல் ஒன்றாம் ஆதிபத்தியம் அடுத்து ஆறாம் ஆதிபத்தியம் வருவதால் எப்பவுமே ஒரு தசை ஆரம்பம் வந்து முதல் எந்த ஆதிபத்தியம் வருதோ அதனுடைய பலனை தான் நம்மளுக்கு கொடுக்கும். அது தீய பலனாக இருந்தாலும் சரி, நல்ல பலனாக இருந்தாலும் சரி. அந்த வகையில் ரிஷப லக்னத்துக்கு சுக்கிரதசையே வந்தாலுமே கூட முதல்ல லக்னாதிப பலனையை கொடுத்து விட்டு அடுத்து ரோகாதிபதியாகிய அந்த ஆறாம் வீட்டு பலனை கொடுக்கும். பத்து வருஷம் நற்பலனையும் பத்து வருஷம் ஒரு தீய பலனையும் கொடுக்கும். அப்போ நம்ம அதை பார்த்து தான் நம்ம நடந்துக்கணும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு புதன் தசையே வருதுன்னு பா புதன் தசையே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். புதன் வந்து லக்னாதிபதியும் நாலு கூடியவர். ஸோ அவருக்கு பிரச்சனை கிடையாது. அவருக்கு வந்து ப புதன் தசை வந்து பதினேழு வருடம்னா வந்து அந்த புதன் புதன் தசை மிதுன லக்னத்துக்கு பதினேழு வருடம் நற்பலனை தான் கொடுக்கும். அவர் இருக்க இருக்கும் இடங்களை பொறுத்து, அமர்ந்திருக்கிற ஸ்தானத்தை பொறுத்து அந்த பலன்களை கொடுக்கும். ஸோ அந்த பதினேழு வருஷம் புதன் தசையானது சிறப்பான பலனையே கொடுக்கும் மிதுன லக்னத்திற்கு அந்த வகையில். அடுத்தபடியாக கடக லக்னத்துக்கு போவோம். கடக லக்னத்துக்கு ஆரம்பத்தில் சந்திர திசையை வந்து லக்னாதிபதியை தசையை வந்தாலும் கூட அவர் ஒரே ஆதிபத்தியம் இருந்தால் ஸோ அதுவும் சிறப்பான அந்த பத்து வருடங்கள் சிறப்பான பலனையை கொடுக்கும் அவர் அமர்ந்திருக்கிற ஸ்தானங்களை பொறுத்து. சரிங்களா? அடுத்தபடியாக சிம்ம லக்னத்துக்கு போவோம். சிம்ம லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஆரம்பத்தில் லக்னாதிபதி தசையாகிய சூரிய தசையை வந்தாலுமே கூட அவரே ஒரே வீட்டின் ஆதிபத்தியம் பெற்றுள்ளார். ஸோ அவரும் வந்து ஒரு நற்பலனையே கொடுப்பார். சரிங்களா? சிலர்லாம் லக்னாதிபதி தசை நல்லதை கொடுக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பொறுத்த என்னை பொறுத்த மட்டும் வந்து லக்னாதிபதி வந்து எதுவுமே வந்து தனக்கே தனக்கு பாதகத்தை செஞ்சுப்பாருன்னு சொல்லிட்டு கிடையாது. ஸோ லக்னாதிபதி ஒரு நல்ல பலனை தான் கொடுப்பார். ஆனால் அவர் ஜாதகத்தில் அமரும் இடத்தை பொறுத்து வாங்கும் சாரத்தை பொறுத்து தான் செயல்படும். சரிங்களா? அப்போது அந்த சிம்ம லக்னக்காரருக்கு சூரிய தசையானது ஒரு நற்பலனையை கொடுக்கும். அடுத்தபடியாக அதே கன்னி லக்னம்.
கன்னி லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா புதன் தசையை லக்னா, இப்போ நம்ம லக்னாதிபதி தசையை தான் எடுத்து பேசுகிறோம். லக்னாதிபதி தசையை ஆகிய புதன் தசையை வருதுன்னு பார்த்துங்களேன். அவர் ஒன்று கூடியவரும் அவர், பத்து கூடியவர். அப்போ அவருடைய தசை பதினேழு வருடங்கள் அவருக்கும் சிறப்பான ஒரு பலனை தான் கொடுக்கும். சரிங்களா? அடுத்தபடியாக துலா லக்னம். துலா லக்னத்துக்கு லக்னாதிபதி ஆகிய சுக்கிரனுடைய தசை வருதுன்னு பார்த்துங்களேன். அவரே லக்னாதிபதியும் அவரே, அட்டமாதிபதியும் அவரே. சரிங்களா? அப்போ ஒன்று கூடிய அவரே, எட்டு கூடிய அவரே இருப்பதால் முதல் சுக்கிர தசை இருபது வருடம் என்றால் அந்த இருபது வருடங்களில் பத்து வருஷம் அந்த லக்னத்துக்கு உண்டான பலனையும் அடுத்து வர பத்து வருஷங்கள் அந்த எட்டாம் அதிபதியுடைய பலனையும் நிச்சயமாக கொடுக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்திற்கு லக்னாதிபதியாகிய செவ்வாய் தேசிய ஆரம்ப தசையாக வருது என்று பார்த்தா ஒன்றாம் அதிபதியும் அவரே, ஆறாம் அதிபதியும் அவரே. அதாவது லக்னாதிபதியும் அவரே, ரோகஸ்தானாதிபதியும் அவரே, சத்ருஸ்தானாதிபதியும் அவரே வருவதால் செவ்வாய் தசையானது ஏழு வருடங்கள் என்றால் முதல்ல வரக்கூடிய எப்பவுமே தசையில் முதல் ஆதிபதியம் தான் நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதில் முதல் ஆதிபத்தியம் லக்னம் என்பதால் அந்த மூன்றரை வருடங்கள் நற்பலனையும் அடுத்து வரக்கூடிய மூன்றரை வருடங்கள் அந்த ரோகஸ்தானாதிபதி சத்ரு ஸ்தானாதிபதி ஆகிய அந்த ஆறாம் வீட்டு பலனையும் நம்மளுக்கு நிச்சயமாக கொடுக்கும். சரிங்களா? அடுத்தபடியாக வரக்கூடிய தனுசு லக்னத்துக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பமே குரு தசை ஒரு வேளை சப்போஸ் வருதுன்னு பார்த்துங்களேன், அவரே கால அவரே வந்து அந்த ஒன்று கூடியவரும் நாலு கூடியவரும் அவரே தான், குருவே தான். ஸோ தனுசு லக்னத்துக்கு அதே மாதிரி தான் ஒன்று கூடியவரே நாலு கூடியவர் தான் குரு தசையானது பதினாறு வருடங்கள் நல்பலன்களையே கொடுக்கும். அடுத்தபடியாக மகர லக்னத்துக்கு வச்சுங்களேன், மகர லக்னத்துக்கு லக்னாதிபதி தசையே முதல்ல வருதுன்னு வச்சுங்களேன், சனி தசையே வருது. ஒன்று குடியரும் அவரே, ரெண்டு குடியரும் என்பதால் சனி தசை என்பது பத்தொன்பது வருடங்கள்னா அந்த பத்தொன்பது வருடங்கள் அவருக்கு ஒரு நல் பலனை நற்பலனை தான் கொடுக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே தான் கும்பலக்கணத்துக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்று கூடியவரே பன்னெண்டு கூடியவரே பத்தொம்போது தசையில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த ஒன்றாம் வீட்டு பலனையும் அடுத்து வர அந்த பன்னெண்டாம் பன்னெண்டாம் வீட்டு பலனையும் வந்து அந்த ஒன்பது வருடங்கள் நற்பலனையும் ஒன்பது வருடங்கள் நற்பலனையும் ஒன்பது வருடங்கள் வந்து பன்னெண்டாம் வீட்டு விரய ஸ்தானாதிபதி அவரே வருவதால் அந்த தீய பலனை கொடுத்துரும். பன்னெண்டாம் வீட்டு ஆதிபத்தியுடைய பலனை கொடுத்துரும். அப்போ ஸோ நம்ம அதில் அப்போ நம்ம பார்த்துக்கணும், சூதானமாக செயல்பட்டுக்கணும். அடுத்தபடியாக மீன லக்னக்காரர்களுக்கு அதே லக்னாதிபதி தசையை நம்ம ஆரம்பத்தில் வந்துருச்சுன்னா குரு தசையானது பதினாலு வருடங்கள் என்றால் அவரு ஒன்று கூடியவரும் அவரே பத்து கூடியவர் இல்லை. ஸோ அதுவும் வந்து ஒரு நம்மளுக்கு ஒரு நல்ல திசையை தான் இருக்குது, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் இது அது உண்மையிலே ஒரு ந அந்த தசையானது நம்மளுக்கு நல்ல பலனை தான் கொடுக்குதா கொடுக்கலையான்னா ஜாதகருடைய சுய ஜாதகத்தில் நம்ம அவங்க அமரக்கூடிய ஸ்தானங்கள், வாங்கியிருக்கக்கூடிய சாரங்கள், சேர்க்கக்கூடிய கிரகங்களுடைய எந்த கிரகத்தோடு சேர்ந்து இருக்குது, எங்கே இருக்குது, எந்த ஸ்தானத்தில் இருக்குது, அது பலமாக இருக்கா பலம் இல்லாத இருக்கா, இதையெல்லாம் பொறுத்து தான் பலன் மாறுபடுமே தவிர இது ஒரு காமனான கருத்து. இப்போ பொதுவாக அந்த பன்னெண்டு லக்னத்துக்கு எந்த தசையானது நற்பலனை கொடுக்குன்னா ஒன்று அஞ்சு ஒம்பது கூடிய திசைகள் வந்து நற்பலனை கொடுக்கும். இதில் நம்ம லக்னாதிபதி தசையாக தான் நம்ம இப்போ எடுத்து சொல்லியிருக்கோம். அதே போல் ஒன்று ஐந்து ஒன்பது கூடிய திசையில் நற்பலனை தான் கொடுக்காது, எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் அவனுக்கு உண்மையிலே அந்த ஒன்று ஐந்து கூடிய திசைகள் நற்பலனை தான் முழுமையாக கொடுக்குதா என்ன, அங்கே தான் வந்து நம்ம அவங்க நிற்கக்கூடிய சாரத்தை பார்க்கணும், இடத்த பார்க்கணும், சேர்க்கையை பார்க்கணும், ஸ்தா அவங்களுடைய பலத்தை பார்க்கணும். இதை பொறுத்து தான் அவங்களுடைய பலன்கள் மாறுபடுமே தவிர நம்ம எடுத்த ஒன்றே ஒன்று ஐந்து ஒன்பது கூடிய திசைகளும் நற்பலனை கொடுக்கும் அப்படி ஒரு காமனாக சொல்லிடலாம். இதே ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதி கூட நற்பலனை கொடுத்துவிடும். சரிங்களா? ஒரு லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதியே வந்தால் கூட நற்பலனை கொடுத்துடும். ஏன்னா அவங்க மாறி இடம் மாறி இருப்பாங்க, அவங்களுடைய பார்வை நல்ல சுபருடைய பார்வையை பெற்றிருக்கும். சாரம் வந்து நற்பலனை வாங்கி தசாபுதி நடத்தினாங்கன்னா ஆறுக்கு எட்டு ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய தசாபுத தசாபுதியை நடத்தினாலுமே கூட அவங்களுக்கு சில நேரத்தில் வந்து நற்பலன்களை கொடுத்துட்டு போயிடுவாங்க. சரிங்களா? அப்போ நம்ம எடுத்த உடனே ஒன்று ஐந்து ஒன்பது கூடிய தசா நற்பலனை கொடுக்கும் அப்படின்னு நம்ம பொதுவாக சொல்கிறோம். ஆனால் இதை வந்து ஆராய்ந்து பார்க்க சொல்ல இந்த முறையில் பார்த்தோம்னா நம்ம ஒரு தீர்க்கமான ஒரு பலனை சொல்லலாம் நம்ம ஜாதகருக்கு. சரிங்களா? இப்போது அண்மையில் நான் ஒரு ஜாதக நண்பர் ஜாதகம் பார்த்தேன். அவருடைய லக்னம் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம், மேசராசி, அஸ்வினி நட்சத்திரம். இப்போ அவருக்கு ராகு தசை கரண்ட்டில் இப்போ ராகு தசை ஓடிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி போன செவ்வாய் தசையானது அவருக்கு வந்து கொஞ்சம் தீய பலனை தான் கொடுத்தது. ஏன்னா அதில் ஒரு கடன் வம்பு வழக்கெல்லாம் அவர் சிக்கி ஒரு மிகவும் வேதனையாக அடைஞ்சிட்டார் அவர். ஏன்னா சிம்ம லக்னத்துக்கு செவ்வாய் தசையானது நம்ம பா பாகியாதிபதியும் அவர் தான், பாதகாதிபதியாக சிரலக்கணம். சிரலக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் வந்து நம்ம பாதகம்னு சொல்லுவோம். அப்படி பாதகத்தை கொடுக்கக்கூடிய அந்த கிரகம் வந்து செவ்வாய் தசையானது அவருக்கு ரெண்டாம் பாவத்தில் தான் நின்று தசா நடந்துச்சு. ஆனால் பாக்கியாதிபதியும் அவரே, பாதகாதிபதியும் அவரே வந்து அந்த ரெண்டாம் இடத்துல வந்து தசா நடத்துனால அவர் வாங்கி இருக்கக்கூடிய சாரம் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ பாக்கியாதிபதியோடு நம்ம ஒரு ஓரமாக வச்சுப்போம். இப்போது அந்த ஒன்பதாம் பாவத்தில் பாகியமும் இருக்குது, பாதகமும் இருக்குது சிரலக்கணத்தை பொறுத்த வரைக்கும். அதை லட்சுமி ஸ்தானம் ஒன்பதாம் பாவம் உயரிய ஸ்தானம்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அவள் பாதகாதிபதியாக நம்ம ஒரு ஓரமாக வச்சுப்போம். ஸோ இதில் என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, எப்பவுமே ஒரு தசாபுத்தி நடத்துறதுல ஒரு கிரகம் அது வாங்கி இருக்கக்கூடிய சாரம், சாரநாதனுக்கு அந்த தசா புத்தி நடத்தக்கூடிய கிரகமும் எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். சப்போஸ் சாரம் கொடுத்தவனும் தசாவை புத்தி நடத்தக்கூடிய கிரகமும் ஆறோ எட்டோ அந்த ஸ்தானத்தில் அமர்த்த விட்டால் அது மிகவும் ஒரு மோசமான ஒரு பலன் தான் கொடுக்குது. ஏன்னா சில ஜாதகத்தில் நான் இதை ஆய்வு பண்ணி பார்த்தா அது கரெக்டாக தான் வருது. இப்போ இந்த ஜாதகருக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி பாதக பாக்கியாதிபதியும் அவரே பாதகாதிபதியும் அவரே ரெண்டாம் பாவத்தில் நின்று தசா நடத்தினார். இந்த சில பண விஷயத்தில் ஒரு கடனில் சிக்கிட்டார். பணம் கொடுத்து திரு கொடுத்த பணமும் திரும்பல, வீட்டின் மேலே கடன் ஆகிடுச்சு. ஆனால் இருந்தாலும் ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் அஸ்தமனத்தில் நிற்கிறார். சிம்ம லக்னத்துக்கு பன்னெண்டாம் அதிபதியாகிய சந்திரன் சாரம் பெற்று சாரம் பெற்றது மட்டுமல்லாமல் அந்த சந்திரன் நிற்கக்கூடிய இடம் பாதகஸ்தானம், ஒன்பதாம் இடத்துல பாதகஸ்தானம் நிற்கிறாரு. ஆனால் அந்த சாரம் கொடுத்தவரும் தசா நடத்துபவரும் ஆறுக்கு எட்டா போயிட்டாங்க. அதுதான் அங்கே விஷயமே. சாரம் கொடுத்தவனும் தசா நடத்துபவனும் ஆறுக்கு எட்டு ஆறு எட்டு ஸ்தானங்கள் அமர்ந்துட்டா ஸோ அந்த ஆறாம் இடம் எட்டாம் இடம் செயல்பட்டு அந்த ரெண்டாம் இடம் சொல்லல பணம், அதன் மூலியமாக ஒரு அசிங்கம் வம்பு வழுக்கு, இந்த சொத்துல வந்து கடன், வீட்டு மூலியமாக கடன், இதெல்லாம் வந்து ஏற்படக்கூடிய ஒரு தன்மையை குடிச்சிருச்சு. அந்த செவ்வாய் திசையானது முடிஞ்சு இப்போ ராகு தசை அவருக்கு ஆரம்பி இப்போ போயிட்டு இருக்கு. கரண்ட்டில் ராகு திசையில் ராகு புத்தி தான் போயிட்டு இருக்கு. அந்த ராகு திசையில் அவருக்கு நற்பலனை தான் கூட இருக்குது. இப்போ அண்மையில் நான் வந்து நான் அவருக்கு அந்த ப ஜாதகத்தை பார்த்து நான் சொல்கிறப்போ உங்களுக்கு செவ்வாய் திசையானது உங்களுக்கு இந்த மாதிரிலாம் ஒரு பலனை கொடுத்துருக்குமே நான் சொன்னேன். அது உண்மைதாங்க. ஆனால் இந்த ராகு திசை அடுத்து வர நான் செவ்வாய் திசையில் கடைசியிலே தான் இதை அவர்கிட்ட சொன்னேன். அடுத்து வர ராகு திசையானது உங்களுக்கு ஒரு மிக மிகப்பெரிய நற்பலனை தான் கொடுக்கும் அட் அப்படின்னு நம்ம சொன்னோம். அவர் இதுக்கு முன்னாடியே ஒரு ஜோசியர்கிட்ட போய் கேட்டாராம். அவர் வந்து உங்களுக்கு ராகு த செவ்வாய் திசை தாங்க நற்பலனை கொடுக்கும் அப்படின்னு சொன்னார். ஆனால் அவர் சொல்கிறது நட நட நடக்கவே இல்லைங்க. ஆனால் நான் சொன்னேன் அவருக்கு ராகு திசையானது உங்களுக்கு நற்பலனை தான் நிச்சயமாக கொடுக்கும்னு சொன்னேன். அவருக்கு அந்த தசா பிறந்ததுக்கப்புறம் அவருக்கு இப்போ நற்பலனை தான் கொடுத்துருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ராகு ரெண்டாம் இடத்துல தான் செயல்படுத்துது. சிம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல தான் ராகு செயல்படுத்துகிறாரு. ஆனால் லக்னாதிபதி சாரம் உத்தர நட்சத்திரத்தில் நின்று தசா நடத்துகிறார். தசா புத்தியும் அவர் தான் நடத்துகிறார் இப்போ. ஸோ நற்பலனை தான் கொடுத்துருது. ஏன்னா அவர் ஒன்று ரெண்டா ரெண்டாம் இடத்துல நின்று த தசா நடத்துகிறார். ஆனால் தசாநாதனுக்கு சாரம் கொடுத்தவன் அவருக்கு பன்னெண்டு தான் இருக்கார். இருந்தாலும் பன்னெண்டாம் இடம் வந்து எட்டு ஆறு எட்டை விட ஒரு மோசமான ஸ்தானம் பன்னெண்டு கிடையாது. பன்னெண்டு வந்து ஒரு முதலீடு சொத்துக்கள், முதலீடை வந்து உண்டாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் அது. மறைமுகமாக வந்து சொத்தெல்லாம் சேர்த்து வைக்கலாம். இருந்தாலும் ஆறு எட்டு பன்னெண்டை விட பன்னெண்டு ஆறு எட்டை விட பன்னெண்டு வந்து ஒரு மோசமான பாவலாம் கிடையாது. நான் சொல்லிட்டேன், இப்போ வந்து உங்களுக்கு பதினெட்டு வருஷம் ராகு தசை போகுது போனால் இந்த ஒரு ஒன்பது வருடங்கள் ஒரு நற்பலனை கொடுக்கும். அடுத்து வர ஒன்பது வருடங்கள் பன்னெண்டாம் அதிபதி சாரம் வாங்கியிருப்பதால் அவர் வந்து அந்த பன்னெண்டாம் இடத்துல நின்று சாரம் கொடுத்தவர் பன்னெண்டாம் இடத்துல வந்து இருப்பதால் தீய பலனை கொடுக்கும். நம்ம தான் அவரை கைட்னைஸ் பண்ண போகிறோம். நம்ம நம்ம ஒரு கேட்பார், நம்ம ஆர்கனைஸ் பண்ண சொல்லி கேட்பார். நான் சொல்லி வச்சுருக்கோம். அப்போ ஸோ அதனால் நம்ம எடுத்து நம்ம வந்து எதையுமே ஒரு நம்ம பண்ணக்கூடிய தொழிலோ பிஸ்னஸோ இதெல்லாம் பார்த்துக்கிட்டோம்னா ஒரு நம்ம இதெல்லாம் வாழ்க்கையை ஜெயிக்கலாம். அதுக்காக நான் சொல்ல வரேன், சரிங்களா? அப்போது இப்போ ஒரு தசா புத்தி நடத்துகிறேன்னா ஒரு கிரகம் வந்து நம்மளுக்கு யோகாதிபதி தசாவே வந்தால் கூட சரி, அவங்க நிற்கக்கூடிய ஸ்தானங்களும் வாங்கியிருக்கக்கூடிய சாரங்கள் பொறுத்தவரை தான் அவங்க பலனை கொடுப்பாங்களே தவிர, அதே ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதி தசா வந்து ஒருத்தர் வாழ்ந்தவங்களும் இருக்காங்க, ஒன்று ஐந்து ஒன்பது கூடிய தசா புத்தி வந்து விழுந்தவங்களும் இருக்காங்க, சரிங்களா? அப்போ நம்ம அந்த ஜாதகத்தை அனலைஸ் பண்ணும்போது இப்படியெல்லாம் பார்த்து தசா புத்தி நடத்தக்கூடிய சாரம் கொடுத்தவரும் தசா புத்தி நடத்தவரும் ஆறு எட்டு கனெக்டிங்கில் இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா அதுபடி நம்ம பலனை தீர்க்கமாக சொல்லலாம். நம்ம இந்த அந்த விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படும், இதெல்லாம் வந்து சூதானமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கே கூட பார்த்தீங்கன்னா இப்போது துலா லக்னம் தான். துலா லக்னத்துக்கு குரு தசை நடக்குது. குரு தசையில் வந்து அவர் குரு வந்து துலா லக்னத்துக்கு மூன்றுக்கும் ஆறு கூடியவர் பன்னெண்டாம் பாவத்தை தான் செயல்படுத்துகிறாரு. பன்னெண்டாம் பாவத்தில் அஸ்த நட்சத்திரம் சந்திரனுடைய சாரம் தான் நின்று செயல்படுத்துகிறாரு. எனக்கே பார்த்தீங்கன்னா நான் அந்த தொழில் இந்த ஃபீல்டுக்கே வர்றதுக்கு ராகு திசையில் கடைசியில் வந்துட்டேன். ராகு திசை செவ்வாய் புதிசையில் செவ்வாய் செவ்வாய் புத்தியில் தான் நான் அந்த ஆமாம் ராகு திசையில் செவ்வாயுடைய புத்தியில் தான் நான் அந்த ஃபீல்டுக்கே உள்ளே வரேன். குரு தசை குரு புத்தியில் வந்து அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டீப்பாக உள்ளே இறங்கி வந்துட்டேன். இறங்கி வந்துட்டு குரு வந்து எனக்கு துலாலங்கணத்துக்கு மூன்றுக்கும் ஆறு கூடியவர் தான். பன்னெண்டில் நின்று தான் தசா புத்தி நடத்த சொல்ல ஒரு சிறப்பான பாடம் தான் கொடுத்தது எனக்கு. அதே குரு தசையில் சனி திசையுமே எனக்கு ச சனி புத்தியுமே எனக்கு சிறப்பான பலனை தான் கொடுத்தது. அதே குரு திசையில் இப்போ புதன் புத்தி தான் போயிட்டு இருக்குது. அதுவுமே எனக்கு சிறப்பான பலனை தான் கொடுத்துருக்கு. சிறப்பான குருநாதனையும் கொடுத்துருக்கு. எனக்கு அமைந்த ஒரு குருநாதரை மாதிரி மற்றவங்க யாருன்னா அமைந்தாங்கன்னா எனக்கு சொல்கிறதுக்கு ஒரு டவுட்டாக தான் இருக்குது. ஆனால் அந்த விஷயத்தில் நான் மிகவும் பாக்கியம் பெற்றவன். ஏன்னா ஒரு அற்புதமான தங்கமான ஒரு குருநாதர் குருநாதர்கிட்ட என்ன வந்து சேர்த்தது அந்த குரு பகவான் தான். எனக்கு அவர் மூன்றுக்கும் ஆறு கூடியவர் தான். பன்னெண்டுல வந்து தசாபதி நடத்துகிறாரு, புத்தி நடத்துகிறாரு. ஆனால் அங்கே இருக்க இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாரம் அஸ்தம் நட்சத்திரம் சாரம் கொடுத்தவரும் இவரும் திரிகோணத்தில் இருக்காங்க. என்ன திரிகோணம்? சந்திரன் மகரத்தில் இருக்கார். அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கே என்ன கனெக்டிவிட்டி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சாரம் கொடுத்தவனுக்கும் புத்தி நாடுதனுக்கும் ஒன்று அஞ்சு ஒம்பது கனெக்டிங் ஆகுது. அப்போ அது நல்லதாக நடந்துருக்குது, நற்பண்ணதாக இருக்குது. ஸோ நான் எந்த வகையிலுமே கெட்டே போகல. ஒரு காமனாக கீழவும் போக மேலும் போக ஒரு நடுவில் ஒரு காமனாக ஒரு நடுநிலைமையாக தான் இது வரைக்குமே இருந்துட்டு இருக்குது. எல்லாமே என்னுடைய குருநாதருடைய ஒரு அருள் தான், சரிங்களா? அந்த அதுக்காக நான் சொல்ல வரேன். அப்போ நம்ம ஒரு ஜாதகத்தை அனலைஸ் பண்ண சொல்ல இப்படியெல்லாம் பார்க்கணும். தசா நடத்தக்கூடியவர்கள் சாரம் பெ எந்த சாரம் பெற்று வாங்கி தசா நடத்துகிறாங்க, அது நிற்கக்கூடிய ச ஸ்தானம் என்ன, இதெல்லாம் நம்ம வந்து அனலைஸ் பண்ணி சொன்னோம்னா ஜாதகருக்கு ஒரு நற்பலனை எடுத்து உரைக்கலாம் என்ற ஒரு அற்புதமான தகவலை கூறி, தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் என்று ஒரு அற்புதமான தகவலை கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த எனது குருநாதருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.